இன்றைக்கி இந்த பதிவு எதற்கு அப்படின்னா, இப்போ எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா நியூஸில் எல்லாத்தையுமே ஒரு ஒரு பெரிய நடிகர் அவர் நம்ம தமிழ் சினிமாவில் ரோஜா கூட்டம் அப்படிங்கிற ஒரு படத்தில் ஹீரோவாக என்ட்ரி ஆகி நல்ல ஒரு படத்தில் வரவேற்பு பெற்றவர். யாரை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, நம்ம srikanth ஐயா பற்றி பேசுகிற நடிகர் srikanth சார் இருக்கார்ல, அவரை பற்றி தான் பேசுகிறேன். இப்போ வந்து அவரை வந்து போதைப் பொருள் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கைது பண்ணியிருக்காங்க. இப்போ காவல்துறை கைது பண்ணி இப்போ கொண்டு சிறையிலையும் அடைச்சிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஐயா srikanth ஐயா. நீங்கள் வந்து ஒரு நல்ல நடிகர், உங்களுக்கு நல்ல குடும்பம் இருக்குது, ஃபேமிலி இருக்குது. நீங்கள்லாம் வந்து இப்படி ஒரு தப்பு பண்ணலாமா? நீங்கள்லாம் வந்து ஒரு நடிகர்கள் சில பேர் ஒரு மாதிரி பண்ணுறீங்க, சில பேர் விற்க கூட செஞ்சுருக்காங்க போதைப் பொருட்களை. நீங்கள்லாம் வந்து திருந்தணும், இந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாது. இல்லை ஒருவேளை நீங்கள் தான் அதை யூஸ் பண்ணீங்களா, இல்லை உங்கள் நண்பர்கள் வேறு யாரும் யூஸ் பண்ணாங்களா அப்படிங்கிறது கூட உள்ளே வந்து கோர்ட்டில் விசாரிக்கும் போது மட்டும்தான் என்னென்ன விசாரணையில் தெரியும். அதனால் யாரும் இனிமேல் இந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க. பாருங்கள், தூக்கி கொண்டு உங்களுக்கு ஜெயிலில் போட்டாங்க, உங்கள் மதிப்பு மரியாதை போச்சு, உங்களுக்கு ஒரு பேர் இருந்துச்சு. நல்ல நண்பன் படத்தில் கூட விஜய் சாருக்கு ஒரு ஃப்ரெண்டாக நடிச்சிருந்தீங்க, ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் ஒரு நல்ல நடிகருங்கும்போது எனக்கு வேதனையாக ஒரு விஷயமா இருக்குது. இன்றைக்கி டிவி மீடியாவில் பூரா உங்கள் பேர் தான் வந்துட்டுருக்கு. அது மாதிரி கைது போதைப் பொருள் பண்ணதுனால யூஸ் பண்ணனால நாங்கள் வந்து கைது பண்ணிட்டோம் கைது பண்ணிட்டோம்னு சொல்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஐயா. இனிமேல் இந்த மாதிரி தவறு நடக்காமல் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். சரி ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.